இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணி அல்ல மற்றுப் பிற.
மனிதர்களாகிய நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் தாங்கள் அழகாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார்கள். அதற்காக பல்வேறு இடங்களில் சென்று அழகு நிலையங்களில் தங்களை அலங்கரித்து கொண்டு தான் தான் பெரிய மனிதர்கள் என்று வேடம் போட்டுக்கொண்டு இருக்கின்ற இந்த மக்களிடத்தில் அழகு உடையவர் யார் என்பதை பற்றி மிக அழகாக திருவள்ளுவர் நமக்கு விளக்குகின்றார். அதாவது நாம் எந்த உயிர்களிடத்திலும் மனிதர்களிடத்திலும் வேறுபாடு காட்டாமல், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரிடத்திலும் யார் ஒருவர் பணிவாக இருக்கின்றார்களோ அவர்களும் அதே போன்று அனைவரிடத்திலும் இனிய சொற்களை பேசுகின்ற தன்மையினை உடையவர்களும் தான் அழகு நிறைந்தவர்கள். மற்ற அழகுகளெல்லாம் அழகே அல்ல. எனவே மற்றவர்களிடத்தில் பணிவும் இனிய சொற்களை பேசும் தன்மை உடையவர்களாக இருப்பதும் தான் ஒருவருக்கு அழகாகும். எனவே அத்தகைய அழகுடன் நாம் ஒவ்வொருவரும் திகழ்வோமாக.